தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Ramanathapuram meenavan. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கடற்கரை பேர்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர்புரம் கடற்கரை. இது களிமங்குண்டு பக்கத்தில் உள்ள கடற்கரை. இங்கே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வலை, அதாவது கரவலை இதையும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து தீவுக்கு போகிறாங்க முரல் மீன் பிடிக்க. முரல் மீன், இந்த அதாவது செல்வ முரல், கலிங்கா முரல், புள்ள முரல், இந்த மாதிரி முரல்லாம் வந்துன்னா தீவில் தான் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி தீவில் போய் ஒரு நாள் தங்கி அங்கேயே பிடிச்சிட்டு வருவாங்க. சில பேர் நைட்டே வந்துடுவாங்க. ஒரு 11 மணி 12 மணிக்கு வந்து அதை ஐஸ் வச்சு அடுத்த நாள் காலையில் வந்து ஏலத்தில் விடுவாங்க. நம்ம அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம்.
காற்று சரியான காற்று. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து காலைல வந்து நாங்கள் கரவலை இழுப்போம், ஓலை வலை, அதை தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்காப்புல. என்ன ஐயா ஒரு ஆளை மட்டும் பண்ணிகிட்டு இருக்கியா? ஆ ஆ ஆ. இப்போ பார்க்குற நீங்கள் வலை வந்து முரல் வலை. இப்போ தான் கிளம்புறாங்க. இப்போ கிளம்பி தீவில் போய் நீங்கள் வலையெல்லாம் இது பண்ணி சரி பண்ணிட்டு அப்புறம் மீன் பிடிக்க ஆரம்பிப்பாங்க. முரல் மீன், கலிங்கா முரல், செல்வ முரல், அது மாதிரி புள்ள முரல், பறவை முரல், இந்த மாதிரி முரல்லாம் நிறைய வரும் இந்த வலையில். அதே மாதிரி தேவையான சாப்பாடு பொருள், தண்ணி எல்லாமே ரெடி பண்ணிக்குவோம்.
இதுதான் வல்லம். இந்த வள்ளத்தில் தான் கிளம்புவாங்க. இப்போ கிளம்புனாங்கன்னா தீவுக்கு போவாங்க. தீவுக்கு போய் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு வலையெல்லாம் சரி பண்ணிவிட்டு அப்புறம் மீன்பிடி ஆரம்பிப்பாங்க. நைட்டு ஃபுல்லாக. காலைல வெள்ளனை அதிகாலை ஒரு 5 மணிக்கெலாம் வந்துடுவாங்க. வல்லம் இதுதான் வல்லம், வல்லன்னு சொல்லுவோம். வல்லத்து மீன் இதில் தான். என்ன தலைவரா, எப்படி இருக்கீங்க? என்ன தீவுக்கு தானே கிளம்புறியா? இப்போ எப்படி தங்கலையாப்பா? உடனே வந்துடுவீங்களா? நைட்டு 10 மணிக்கு வந்துடுவீங்களோ? தீவுக்கு தானே இன்னைக்கு? தீவுக்கு போயிட்டு தானே மீன் பிடிப்பியா? நான் ஒரு கை பிடிக்கவா?
திருப்பிடவா? திருப்பலையா? இன்னைக்கு லாஞ்சு கடல். ஆனால் போட்டு மண்டபத்தில் ஃபுல்லாக போயிடுச்சு. ஒரு போட்டோட மிச்சம் இல்லை, எல்லா போட்டும் போயிடுச்சு. இன்னைக்கு காற்றும் கொஞ்சம் கம்மியாக இருக்கனால, நேற்று கொஞ்சம் உரமாக இருந்துச்சுல காற்று. வேற இன்னொரு ஆள், ஒரு ஆள் வரணுமா? ஆ.
இத்துடன் இந்த நிகழ்ச்சி முடிவடைகிறது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் Ramanathapuram meenavan. நன்றி தமிழ் சொந்தங்களே.